வருகின்ற கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு எக்கச்சக்கமான டாப் செலெக்ஷன்ஸ் தான் இந்த முறையும் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். எல்லா டொப்புக்குமே தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்னு இருக்கிறோம். ஒவ்வொரு டொப்பையும் காட்டி என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது, என்னென்ன டிஸ்கவுண்ட் கழிக்க என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கொள்ளலாம். முதலாவது டொப்பாக நல்ல அழகான கிராண்ட் மெட்டீரியல், ரிச்சி மெட்டீரியலில் நெக் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுக்கப்பட்டு நல்ல கிராண்ட் டொப் தான் நாங்கள் பார்க்குறோம். நல்ல அழகான ப்ளூ த்ரெட் ஒர்க் கொடுக்கப்பட்டு கொடி பின்னல் டிசைனில் நெக் டிசைன் கொடுத்துருக்கணும். கிராண்டான டொப்புன்னு சொல்லி சொல்லலாம் இந்த டொப்பு. இதில் கலர் செலெக்ஷன் பார்த்தீங்களா, முதலாவது கலர் நல்ல அழகான ஒரு லெமன் க்ரீன் கலர், அடுத்தது ப்ளூ கலர், நல்ல அழகான ஒரு ரோயல் ப்ளூ கலர், அடுத்தது லாவெண்டர் கலர், டார்க் லாவெண்டர்னு சொல்லி சொல்லலாம் இந்த கலரை, ரைட். அடுத்த கலர் நல்ல அழகான காஃபி ப்ரௌன் கலருக்கு டார்க் ப்ளூவில் த்ரெட் ஒர்க் பண்ணப்பட்டிருக்குது, ரைட். இந்த அளவு கலரும் வருது இந்த டாப்பில். இந்த டாப்புன்ற ப்ரைஸ் பார்த்தீங்களா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா போட்டு நாங்கள் நாலாயிரத்தி நூறுரூவா விற்கப்பட்ட டாப் இந்த முறை கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக ஸ்பெஷல் ஆஃபராக மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் இந்த டொப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டாப் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான மெட்டீரியல், டிஷ்யூ மெட்டீரியலில் தான் நெக்குக்கு நல்ல அழகான எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் கொடுத்து பீட்ஸ் முத்து ஒர்க்கால் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கீங்கன்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா அவுட்லைன் ஃபுல்லாக உங்களுக்கு கிறிஸ்டல் ஸ்டோன், அதாவது டார்க் கோல்டு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கீங்கன்னா, பாடி ஃபுல்லாக உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கீங்கன்னா, அழகான ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் சைஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா medium, large, X L, double X L, triple X L size வரைக்கும் இந்த டாப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஐஸ் ப்ளூ கலர், நல்ல அழகான dark gold colour, sky blue colour, நல்ல அழகான ஒரு மஸ்டர்ட் கலர், கோயில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் வேர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் கலர், ரைட், ஒரு அழகான ஒரு ஒனியன் கலர். இந்த அளவு கலரும் வருது இந்த டாப்பில். இந்த டாப்புன்ற ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஏன்னா நெக்கெல்லாம் ஃபுல்லாக ஒர்க்காக வர்றபடி அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான டாப். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டது நாங்கள் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கப்பட்ட டாப் இப்போ ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நீங்கள் இந்த டாப் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு பட்டு டாப் தான் பார்க்க போகிறோம். பெனாரஸ் டாப், பெனாரஸ் ஸ்டைலில் வந்திருக்கக்கூடிய நல்ல அழகான ஃப்ளோரல் டாப். பொடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெல்லிய கொடி ஒர்க் பண்ணப்பட்டு கீழ் லைன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃப்ளோரல் பிரிண்டட் கொடுத்துருக்கணும். இதுவும் நல்ல கிராண்டான டாப்னு தான் சொல்லணும். இதுனே சைஸஸ் பார்த்தீங்கன்னா medium, large, X L, double X L size வரைக்கும் வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட டாப் நாங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் அந்த டொப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு off white colour. Off white கலருக்கு ஆனியன் கலரில் கீழே பார்டர் வரும், ரைட். டொப்புன்ற ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு அழகான முறையில் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பிரிண்டட் ஒர்க், ஃப்ளோரல் ஒர்க் கொடுத்துருக்கீங்க.
சரி, ஓகே. இதுவரை நேரமும் அதாவது கிராண்ட் டாப் தான் பார்த்துருந்த நாங்கள் கேஷுவல் டாப் பார்க்கணும்னு யோசிப்பீங்க. ஸோ அடுத்ததாக நாங்கள் கேஷுவல் டாப் பார்ப்போம். நல்ல அழகான பியூர் லினன் மெட்டீரியலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கணும். ரைட், நல்ல கட்டிங் ஸ்டைலில் வந்திருக்கக்கூடிய டாப்னு சொல்லி சொல்லலாம். இந்த டாப் நல்ல அழகான பியூர் லினன் மெட்டீரியல் வந்திருக்கக்கூடிய டாப். இதுலேயும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது கேஷுவலுக்கு உங்களுக்கு பிரிண்டட் டாப், நல்ல அழகான பிரிண்டட் டாப். ரைட், அடுத்த டாப் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான இதில் டார்க் ப்ளூ கலர்லேயும் வந்திருக்கும் உங்களுக்கு டாப். ரைட், அடுத்த டாப் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஆஃப் ஒயிட் கலர். இந்த டாப்புன்ற ப்ரைஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா போட்ட டாப் வெறும் நீங்கள் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த டாப்ஸஸ் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா டென் இன்ச்சஸ் ஸ்லீவ்னு சொல்லி நல்ல அழகான உங்களுக்கு ஒரு ஸ்லீவாக கொடுத்துருக்கணும். எல்லா ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா த்ரீ குவார்ட்டர் ஹேண்ட் தான் வரும். இம்முறை இந்த ஸ்லீவுக்கு மட்டும் டென் இன்ச்சஸ் ஸ்லீவ், சாரி ப்ளவுசஸில் வர்ற மாதிரி ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்து தான் இந்த டாப் ரெடியாக இருக்குது. இது இந்த பிரிண்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு கொடி பிரிண்டட் மாதிரி பார்டருக்கு கொடுக்கப்பட்டு பொடி ஃபுல்லாக சின்னதாக லைட் கலரில் பிரிண்டட் கொடுத்துருக்கணும். ரொம்ப ஸ்டாண்டர்டான டாப்புன்னு சொல்லி இந்த பியூர் காட்டன் டாப்பை சொல்லலாம். இது இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஹோப் ஒயிட்டுக்கு பிஸ்தா க்ரீன், லைட் ப்ளூ கலருக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வரும். ரைட், இந்த அளவுக்குள்ள இந்த அளவு கலரும் வருது இந்த கேஷுவல் டாப்ஸஸில். இன்னும் ஒரு கேஷுவல் டாப், இது கேஷுவல் வேராகவும் யூஸ் பண்ணலாம், இது ஃபங்க்ஷனுக்கும் வேர் பண்ணலாம். பியூர் காட்டன் மெட்டீரியல், ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும் இந்த டாப். நல்ல அழகான பியூர் லினன் மெட்டீரியல். நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கிறோம். இதுவும் ஒரு அழகான டாப். இது இந்த இன்னொரு கலர் டிசைன் கலர் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைனில் வந்திருக்குது. இது நல்ல அழகான சின்ன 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 செக்குகள் போட்டு இதுவும் பியூர் லினன் மெட்டீரியலில் தான் வந்திருக்கு இந்த டாப்புமே. இது த்ரீ குவார்ட்டர் ஹேண்ட் வரும். இந்த டொப்புண்ட விலையும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்ட டாப், நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கப்பட்ட டாப். சேல்ஸுக்காக மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் இந்த டாப்பு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த டாப் பார்த்தீங்கன்னா பியூர் லினனில் நல்ல அழகான எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் கொடுக்கப்பட்ட டாப். இதுவும் ஒரு வகையான கேஷுவல் வேர் டாப் தான். இதுவும் நீங்கள் ஈஸியாக அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான பியூர் லினன் டாப்ஸ் வேர் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவும் நீண்ட நேரம் வேர் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும் இந்த டாப். இந்த டாப்ஸஸ் எல்லாமே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்ட டாப், மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கப்பட்ட டாப். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபருக்காக நீங்கள் வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், இதுவும் நல்ல எக்ஸ்க்ளூசிவான நல்ல கிராண்டான டாப்ஸஸ். இதுலேயும் சைஸஸ் எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ரைட். அடுத்த டாப் பார்த்தீங்கன்னா பியூர் லினன் மெட்டீரியலில் பியூர் லினன் மெட்டீரியலில் கேஷுவல் டாப். நீங்கள் பார்க்கும்போதே ரொம்ப யூனிக்காக இருக்குல்ல, டிஃப்ரெண்டான டாப். நெக்குக்கு மட்டும் நல்ல அழகான ஒயிட் எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் கொடுக்கப்பட்டு பீட்ஸால் அழகான முறையில் நெக் டிசைன் கொடுத்துருக்கணும். இந்த முறை வந்திருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவான டாப்னு சொல்லி இந்த பியூர் லினன் டாப்பை சொல்லலாம். நல்ல அழகான உங்களுக்கு ஒரு பாசி பச்சை கலர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ரஸ்ட் ரஸ்ட் கலர், அழகான ஒரு ரஸ்ட் கலர். அடுத்தது நல்ல அழகான ஒரு பீகாக் ப்ளூ கலர். இந்த அளவு கலரும் வருது. இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா medium, large, X L, double X L size வரைக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ഇതിൻ്റെ ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்ட டாப் நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுவா விற்கப்பட்ட டாப் ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு வெறும் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த டாப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எல்லா டாப்புமே ரவுண்ட் நெக்கில் காட்டினபடியாக ஒரு ஹை நெக் டாப் தான் பார்க்க போகிறோம். நல்ல அழகான ஒரு ஹை நெக் டாப் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் லைன் கொடுக்கப்பட்டு நல்ல எக்ஸ்க்ளூசிவான டாப்புன்னு சொல்லி சொல்லலாம். டொப்புண்ட ஒரு சென்டர் லைனுக்கு நல்ல அழகான ஹாரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கீங்கன்னா டாப் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட் கட் டாப்பாக தான் வந்திருக்குது. இந்த முறை நியூ இயருக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு யூனிக் டாப், லேட்டஸ்ட் டாப்னு சொல்லி இந்த டாப்பை சொல்லலாம். நல்ல அழகான ஒரு லாவெண்டர் கலர். அடுத்தது டார்க் ப்ளூ கலர், ரைட். அடுத்தது ஒரு அழகான ஒரு ஆஃப் ஒயிட் கலர், எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு unique colour, wine colour, wine purple colour, ஒரு ப்ரௌனிஷ் கலர், ஒரு பட்டர் ப்ரௌன் கலர், ரைட். இந்த அளவு கலரும் இந்த டாப்பில் வரும். அடுத்த டாப் லினன் மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய டாப், கேஷுவல் டாப் தான். நல்ல சாஃப்டான க்ளோத், நல்லா வாஷ் பண்ணி கழுவி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டாப்புண்ட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால் நல்ல அழகான பட்டன் ஸ்டோன் ஒர்க் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா டாப்லேயுமே. இந்த டாப்புண்ட கலர் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ராணி மஜந்தா, ஒயின் பர்பிள், மற்றது பீகாக் ப்ளூ, இந்த மூன்றும் தான் கலர் வரும். இந்த டாப் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விற்கப்பட்ட top thirty five percentage discount கழித்து நீங்கள் மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு இந்த டாப் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த டாப் பார்த்தீங்களென்றால் நல்ல அழகான ஒரு அக்கோபா டாப் தான் பார்க்குறீங்க. நல்ல அழகான ஒயிட் அக்கோபா. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் சீசனுக்கு நிறைய பேர் ஒயிட் டாப் எங்கே எடுக்கலாம்னு யோசிப்பீங்க. எங்கள்கிட்ட இது மட்டும் தான் ஒயிட் டாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, நிறைய ஒயிட் டாப் செலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு அக்கோபா டாப் தான் நான் காட்டுறேன். நல்ல அழகான அக்கோபா த்ரெட் ஒர்க் பண்ணப்பட்டு உங்களுக்கு சீக்வன்ஸ் த்ரெட் ஒர்க் தூர தூர கொடுத்துருக்கணும் இந்த டாப்புக்கு. இதில் இன்னும் ஒரு டாப், நல்ல அழகான ஒரு wine maroon colour top, right. இந்த ரெண்டு கலரும் வருது. இதுலேயும் சைஸஸ் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்னும் அதிகமான ஒயிட் டாப் டிசைன்கள் எங்கள் கடையில் பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் தான் இருக்கும். இந்த டாப்புன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்ட டாப் உங்களுக்கு வெறும் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்களும் இந்த டாப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்த டொப்பை பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஒயின் பர்பிள் கலருக்கு நல்ல அழகான உங்களுக்கு லைட் த்ரெட் ஒர்க் தான் பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்கணும். இந்த முறை கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட்டான டிசைன் சொல்லி இந்த டொப்பை நாங்கள் சொல்லலாம். இந்த டாப்பில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா medium, large, X L, double X L, triple X L, four X L size வரைக்கும் இந்த டாப்பில் சைஸஸ் இருக்குது. இது உங்களுக்கு இப்போ யோசிக்கக்கூடும் காணொலியை பார்க்குற வாடிக்கையாளர்கள், அப்போ நீங்கள் ஃபோர் எக்ஸ்எல் டாப் செலெக்ஷன்லாம் ஒன்றுமே சொல்லலையே, டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் தான் சொன்னீங்கன்னு யோசிக்கக்கூடும். ஏன்னா காணொலி ஒரு குறுகிய காணொலியாக நாங்கள் எடுக்கிறதுனால பிக் சைஸ் டாப்கள் காட்டுறதுக்குரிய நேரம் நேரங்கள் போதாமையின் காரணமாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட டாப் தான் காட்டியிருக்கிறோம். Three X L, four X L, five X L sizes tops நிறையவே இருக்குது. நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்த்தும் நீங்கள் அந்த டாப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த கலர் நல்ல அழகான dark green colour, dark purple colour, peacock blue colour, நல்ல அழகான ஒரு மஸ்டர்ட் கலர், இறுதியாக உங்களுக்கு ஒரு மெரூன் கலர். அடுத்த டாப் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய சைடு ஓப்பன் டாப் செலெக்ஷன் தான் பார்த்துருந்தோம். நாங்கள் கேஷுவலாக நீங்கள் எல்லா இடத்துக்குமே வேர் பண்ணக்கூடிய மாதிரி சைடு, அதாவது ஷார்ட் டாப் தான் பார்க்க போகிறோம். அடுத்த டாப்பாக நல்ல அழகான அக்கோபா த்ரெட் லேஸ் ஒர்க் பண்ணப்பட்டு நல்ல அழகான டாப் தான் அவங்களுக்கு உங்களுக்கு ஷார்ட் டாப்லேயுமே வந்திருக்கு. இதுன்ற கலர் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், பீச் கலர், ஒரு அழகான ஒரு olive green colour, lemon yellow colour, cream beige colour, அடுத்தது பேபி பிங்க் கலர், ஒரு லைட் ப்ளூ கலர். இந்த அளவு கலரும் வருது இந்த அக்கோவா டாப்பில். எக்கச்சக்கமான ஷார்ட் டாப்ஸஸ் எங்கள்கிட்ட வந்திருக்கு. நாங்கள் ஒரு சில டாப் மட்டும்தான் இந்த காண இது இந்த இந்த பதிவில் காட்ட போகிறோம். ஸோ முதலாவது டாப் இது. அடுத்த டாப் பார்த்தீங்கன்னா கேஷுவல் டாப்பில் பியூர் லினன் காட்டன் டாப் தான் பார்க்க போகிறோம். நல்ல அழகான டூ டி கலர் ஒர்க் பண்ணி நல்ல அழகான பிரிண்டட் காட்டன் ஒர்க்கில் தான் வந்திருக்குது. பியூர் காட்டன் மெட்டீரியல் வந்திருக்கக்கூடிய டாப், ரைட். நல்ல அழகான ரெடிஷ் மெரூனுக்கு பிளாக் கலரில் த்ரெட் ஒர்க் வந்திருக்குது. ஆனியன் பிங்க் கலருக்கு நல்ல அழகான பிளாக் கலரில் உங்களுக்கு பிரிண்டட் வந்திருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சைடு ஓப், அதாவது ஷார்ட் டாப்னு சொல்லி இந்த டொப்பை சொல்லலாம். இது அழகான ஒரு த்ரீ டி கலர் செலெக்ஷனில் தான் வந்திருக்குது. மஸ்டர்ட், ப்ரௌனிஷ், பிளாக்னு சொல்லி த்ரீ டி கலர் செலெக்ஷனில் வந்திருக்குது. அடுத்தது நல்ல அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலர், இறுதியாக லெமன் yellow colour. இந்த அளவு கலர் செலெக்ஷனும் இந்த டாப்பில் வந்திருக்குது, ரைட். அடுத்து லாஸ்ட் டாப், சரியா? லாஸ்ட் டாப்னா எங்களோட டாப்புகள் ஏராளமான செலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அதில் ஒரு சில டொப்புகள் மட்டும்தான் காட்டியிருந்தேன். நான் காணொலி குறுகிய காணொலியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகே, அடுத்த டொப் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு சிஃபான் மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய ஒரு டொப் தான். நல்ல அழகான neck, V neck V neck வரும். ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா த்ரீ குவார்ட்டர் ஸ்லீவில் தான் வருது, ரைட். இதுல கலர் செலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான மெரூன் கலர், அது dark blue colour, ஒயின் கலர், அடுத்தது உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கலர் டார்க் ஒரு பீகாக் ப்ளூ கலர். இந்த அளவு கலரும் இந்த டொப்பில் வருது. இப்போ டொப் பார்த்துட்டீங்கள், எல்லாரும் என்ன மாதிரி லெகின் வேர் பண்ணலாம், எல்லா டொப்பும் பார்த்தாச்சு, லெகின் என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது அப்படிங்கிறதான் யோசிப்பீங்கள். அடுத்தது நாங்கள் லெகினை பார்ப்போம். அடுத்தது நாங்கள் பார்த்தீங்கன்னா லெகின் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நாங்கள் காட் காட்டப்பட்ட டொப்பில் ஏதாவது ரெண்டு டொப் பர்ச்சேஸ் பண்ணீங்கள் என்றால் இந்த ஒரு லெகின் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ரெண்டு டொப் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் இந்த இதில் காட்டக்கூடிய மாதிரி நல்ல ஸ்லிம் லெகின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு லெகின் நீங்கள் ஃப்ரீயாக பெற்று செல்லலாம். ரெண்டு டொப் எடுத்தீங்கன்னா ஒரு டாப் லெகின் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். ரைட். ஸோ இதில் நான் சாம்பிள் காட்டியிருக்கேன்னா நிறைய கலர் செலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய வந்து பார்த்து லெகினையும் பெற்றுக்கொள்ளலாம். ரைட். பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ நேரம் நிறைய டாப் செலெக்ஷன்ஸ் பார்த்துருந்த நீங்கள் என்ன மாதிரி லெகின் போட்டால் வடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் யோசிப்பீங்க. அண்ட் நார்மலாக three thousand five hundred, three hundred, four hundred, five hundred, six hundred அப்படின்னு சொல்லி லெகின் எடுக்கிற நீங்கள் நல்ல கிராண்டாக டொப் எடுத்துகிட்டு நார்மல் லெகின் எடுப்பீங்களா இருந்தால் அதில் இருக்கக்கூடிய கட்டிங் ஷேப், அதில் இருக்கக்கூடிய கட்டிங் ஸ்டைலில் வரக்கூடிய லெகின் உங்களுக்கு டொப்புண்ட அழகை ரொம்ப குறைவாக காட்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுக்கிற லெகின் எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியலில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்கள் டொப் பர்ச்சேஸ் பண்ண பழகுங்க. ஏன்னா காட்டன் டொப்பாக இரு காட்டன் மெட்டீரியலில் நீங்கள் லெகின் எடுப்பீங்களா இருந்தால் தான் நீண்ட நேரம் வேர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது எடுக்கிற லெகின் ஆக ஃபிட்டாகவும் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் லூஸாக ஓரளவு கம்ஃபர்டபுளாக எடுப்பீங்களா இருந்தால் தான் நீங்கள் போடுற டொப்புக்கு அது சரியான பொருத்தமான லெகின்களாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதுலேயும் இந்த கோ ப்ளஸ் லெகின், அதாவது number one Go Plus legging நல்ல கரெக்ட் சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதுலேயும் கலர் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், ஒயிட் கலர், அடுத்தது டார்க் ப்ளூ. இது மட்டுமா கலர்னு கேட்டிங்கன்னா கிடையாது, எக்கச்சக்கமான கலர் இருக்குது. அதில் இது காமன் கலர்களாக இருக்கும். அடுத்தது பேஜ் கலர், இந்த அளவு கலரும் காமன் கலர்ஸ். இதுக்கும் நாங்கள் இந்த முறை டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வித்த கோ ப்ளஸ் லைக்ரா பேண்ட் உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த கோ ப்ளஸ் லெகின் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நிறைய கலர் செலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த பியூர் காட்டன் லைக்ரா பேண்ட்ஸில். ஸோ நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது ஒரு Lycra pant, straight cut pant. அடுத்தது இதே சேம் மெட்டீரியல்லையே ஃப்ளாஸோவும் வருது எங்ககிட்ட. நம்பர் ஒன் ஃப்ளாஸோ. இதுண்ட கட்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக இருக்கும் உங்களுக்கு கட்டிங் ஸ்டைல். ஏன்னா பிராண்டட் குவாலிட்டி அப்படின்றபடியாக, கோ ப்ளஸ் பிராண்டட் குவாலிட்டின்றபடியாக நல்ல அழகாக இருக்கும். இதுண்ட வரக்கூடிய ஃப்ளாஸோஸுமே அழகான உங்களுக்கு beige colour, white colour, black colour, மற்ற மெரூன், மஜந்தா, பீகோக்குன்னு சொல்லி எக்கச்சக்கமான கலர் செலெக்ஷன்ஸ் இருக்குது. ரைட். நீங்களும் வந்து கோ ப்ளஸ் பேண்டையும் நீங்கள் பார்த்து, அதாவது ஃப்ளாஸோ பேண்டையும் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். ரைட்.